நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக வந்து அமையும். அதில் எந்த வித சந்தேகமும் வேண்டாம். ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு அரசு வேலை பணியிடங்களும் நிரப்பலை, சொற்ப அளவில் தான் வந்து நிரப்பியிருந்தாங்க. கூடிய விரைவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும் காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வர ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த வாய்ப்பை வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்த பின்னாடி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது காட்டிலும் ஒரு நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்களுக்கு முன்னாடியே நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா லட்சக்கணக்கான போட்டியாளருக்கோ அந்த கலந்துக்கிற அந்த சூழ்நிலையிலும் நீங்கள் எளிதாக வேலை வாய்ப்பை வந்து பெற முடியும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா போஸ்டிங்கோட எண்ணிக்கை வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆனால் போட்டியாளரோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா லட்சக்கணக்கில் இருக்கும். அதனால் அந்த போட்டியாளர்கள் மத்தியில் நீங்கள் வந்து அடைய முடியும். நமது வேலை வழிகாட்டி சேனல் மூலமாக தினமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வாரியாக, அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் மற்றும் கோர்ட் எக்ஸாமுக்கான அந்த பாட சிலபஸ் பிரகாரம் நம்ம வந்து டெய்லி வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் நாங்கள் அப்லோட் பண்ணுற அந்த கொஸ்டின்ஸை மட்டும் நீங்கள் டெய்லி பார்த்துட்டு வந்தாலே போதுமாக போதுமானதாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக எக்ஸாமில் வந்து ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். டெய்லி கண்டிப்பாக நாளை முதல் பாட வாரியாக வகுப்பு வாரியாக உங்களுக்கு வந்து நாங்கள் தினமும் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். நாங்கள் கொடுக்குற அந்த பிடிஎஃபவே நீங்கள் படித்தா மட்டும் போதுமானது. அதே மாதிரி இப்போ வீக்லி ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு ஒரு லிங்க் கொடுப்போம், கொடுத்துருவோம். நீங்கள் வந்து கொஸ்டின்ஸ் இருக்கும், அந்த கொஸ்டினை வந்து நீங்கள் கிளிக் பண்ணால் போதுமானது. உங்களுடைய மார்க்கை வந்து அதுவே என்ன செய்யும், ஃபில்டர் பண்ணி உங்களுக்கு காமிச்சிரும். அந்த மாதிரி ஒரு வசதியை வந்து முற்றிலும் ஃப்ரீயாகவே நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். உங்களுடைய ஆதரவு முழு சப்போர்ட் வந்து வேணும். நீங்கள் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு அரசு வேலையில் போய் பணியில் அமரணும் அப்படின்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். கண்டிப்பாக அதுக்கு உங்களுடைய ஆதரவு வந்து கண்டிப்பாக தேவை. இதுவரை நமது சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் ஒரு அரசு வேலை வாங்கி நீங்கள் உங்களோட குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கணும். அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த டயத்துலலாம் நீங்கள் ஒரு அரசு ஊழியராக பணியாற்றி கொண்டிருக்கணும் அப்படின்னு நாங்கள் விரும்புகிறோம்.
இந்த படிப்பு ஒன்று தான் உங்களை வந்து உயர்த்தும். தயவுசெய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பல்வேறு பணியிடங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும்போது தயவுசெய்து இந்த காசு கட்டி வேலைக்கு போகிறோம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை விட்டுருங்க. யார் காசு கேட்டாலும் கண்டிப்பாக கட்டாதீங்க. அதனால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் தேர்வில் வெற்றி அடைஞ்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு சந்தோஷமான ஆண்டாக வந்து அமையும். நீங்கள் நிறைய பேர் சப்போர்ட்டிங் கொடுத்தா மட்டும்தான் நம்ம வந்து டெய்லி வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியும். இலவச பிடிஎஃப்பும் உங்களுக்கு கொடுக்க முடியும். அதனால் தொடர்ந்து நம்ம சேனலை வந்து பாருங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வேறு ஏதோ குறைபாடுகள் இருந்தாலும் நீங்கள் வந்து அதை வந்து சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி நூறுரூபா கட்டுற மாதிரி ஒரு ஸ்கீம் வச்சுருக்குறோம். ஆல்ரெடி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ஒரு இருபது பேர் வந்து படிக்கிறாங்க. டெய்லி வந்து அதில் வந்து ஒன் ஹவர் வந்து கிளாஸ் நடத்தி டெய்லியும் நாங்கள் வந்து அதில் வந்து டெஸ்ட் வைக்கிறோம். இப்போ இது ஆறு ஏழு எட்டு மூன்று வகுப்பையும் அவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அதில் எந்த கேள்வி கேட்டாலும் அவங்க ஆன்சர் பண்ணுவாங்க. எப்படி கேள்வி கேட்டாலும் அவங்க ஆன்சர் பண்ணுற மாதிரி நாங்கள் வந்து ஆறு ஏழு எட்டு மூணு இதையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதங்களில் ஆறு ஏழு எட்டு வந்து நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நீங்கள் அந்த அந்த பேட்சில் வந்து சேரணும் அப்படின்னா ஒன்லி நூறுரூவா தான். அந்த பேட்சில் சேர்ந்துட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை என்னால் நூறுரூவா கட்ட முடியாது, பே பண்ண முடியாது அப்படின்னா நம்ம டெய்லி நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ போடுறோம், அதை பார்த்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். வீட்டில் உள்ளனவர்கள் அதுமாதிரி தனியார் நிறுவனத்துக்கு வேலை செல்கிறவங்க இந்த வாய்ப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மற்றும் பல்வேறு பணியிடங்கள், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் இருக்குது, அஞ்சலக பணி இருக்குது, மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் இருக்குது, ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன், அதுக்கடுத்து கோர்ட் எக்ஸாம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஊரக வளர்ச்சித்துறையில் பல்வேறு பணியிடங்களுக்கான நேர்காணல்லாம் நடக்கும். இந்த மாதிரி தேர்வுக்கெல்லாம் நீங்கள் உங்களை தயார்படுத்தணும் அப்படின்னா நமது வேலை வழிகாட்டி சேனலை பாருங்கள். அதுமாதிரி பல்வேறு வேலைவாய்ப்பு செய்திகளும் நம்ம நே உண்மையான வேலைவாய்ப்பு செய்தி, உங்கள் தொகுதிக்கு தேவையான வேலைவாய்ப்பு செய்தி இது மட்டும்தான் நம்ம வந்து நம்ம சேனல் வந்து பதிவிடுறோம். அதனால் இது தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.